F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போதான் இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுக அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு சொ- சொல்லியிருக்காரு. அஹ் தனித்து க களம் காண போறோன்ற அந்த டைரக்ஷன் சொல்றாரு. ஸோ எப்படி பார்க்குறீங்க புஸ்ஸி ஆனந்தோட ஸ்டேட்மெண்ட்டை?
ரவீந்திரன் துரைசாமி கிடைச்ச வெற்றி. விஜய்கிட்ட கொஞ்சம் பேர் வியாபார கூட்டம், விஜயும் ஒரு வியாபார கூட்டம் தான், காசு கொடுத்து தான் போஸ்டர் ஆள போகிறான் தமிழன்னு போடுவாங்க. இங்கே சில செட்டப் பண்ணி உடனே அங்கே ஏற்று நடத்தாங்க. படத்துக்கு ஒரு மார்க்கெட்டிங், ஒரு சில லட்சங்கள் முதலீட்டில் சில கோடிகள் வசூல். அந்த வியாபார கூட்டத்தை சேர்ந்த வியாபார கூட்டங்கள்லாம் எடப்பாடி கூட போய் வியாபாரம் பண்ணணும்னு உறுதியாக இருந்தானுங்க.
ஆ
அதுக்கு நான் குறுக்க வந்துருவானோன்னு அந்த வியாபார கூட்டத்தில் உள்ளவங்களாம் என்ன விமர்சனம் பண்ணான், மிக கடுமையாக என்ன விமர்சனம் பண்ணான்.
ஓகே.
இப்போ அந்த வியாபார கூட்டத்துக்கெல்லாம் நெத்தி அடி. எடப்பாடி கூட போய் நான் வியாபாரம் பண்ண போகலப்பா, ரவீந்திரன் துரைசாமி வியாபாரம் பண்ணால் விடமாட்டான், நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போகிறான், சந்தையில விலை போகிற மாடு மாதிரி விஜய் விலை போயிட்டான்னு அடிப்பான். அது வந்து என் சினிமா மார்க்கெட்டையும் பாதிச்சிரும். சிவாஜி மாதிரி நான் ஒன்றும் இல்லாமல் போயிரு போயிடுவேன். பல நிரூபிக்காத நாம எடப்பாடி கூட கூட்டணி போனால் எடப்பாடிக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, நம்மளும் சீரோ வாட்டே போயிடுவோம், சிவாஜி கதையே நமக்கு ஆயிருவோங்கிறத விஜய் உணர்ந்துட்டாரு. பாராட்டுக்கள். சீமான் பாதையில திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறத விஜய் வந்து இந்த இடத்துக்குள்ள அண்ணா திமுக ஆட்சியிலையும் இடைத்தேர்தல் சரியா நடக்கலைங்கிறத மொத மொத சொன்னதுக்கு பாராட்டுக்கள். அந்த பாராட்டுக்கு காரணம் நம்ம பிரச்சாரம் காரணம். நம்ம பிரச்சாரம் சாதாரணமல்ல, பல லட்சம் மக்களை சென்றடையக்கூடியதுங்கிறத அவர் சினிமாவில் பாப்புலாரிட்டியில கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட சென்றடைஞ்சா நம்ம அரசியல் விமர்சனங்கள பாப்புலாரிட்டியில விவரமான மக்கள்கிட்ட சென்றடைவோம். அது பத்து வருஷம் சென்றடைவோம். விஜய் வியாபாரி தான், வியாபாரம் பண்ண வந்திருக்கான், மக்கள் நலனில் அக்கறை கிடையாதுங்கிறது தெரிஞ்சிடும். எடப்பாடி கிட்ட நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போவதுக்கு ஒரு சில வியாபாரிகள் விஜய்க்கு வியாபாரத்துக்கு தயார் பண்றாங்கன்னு நம்ம அடிச்ச அடியில அதிமுகவையும் சேர்த்து அடிச்சிருக்கிறாரு. பாராட்டுகள் விஜய். இந்த அரசியல் வியாபாரம் பண்ண நினைச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ ரவீந்திரன் துரைசாமி யாருன்னு தெரிஞ்சிருக்கும். நெத்தி அடியா ரவீந்திரன் துரைசாமியோட கருத்துக்கள் வந்து விஜயை திருத்தி இருக்குங்கிறத அந்த வியாபாரிகள் விஜய்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வியாபார கூட்டம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா எடப்பாடியும் அந்த அளவு ஸ்ரூடு ஸ்ரூடான பொலிட்டிஷியன் தான். எட்டு சீட்டுன்னு தான் ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறாரு. வெறும் எட்டு சீட்டு தான் அவருக்கு தகுதின்னு ஜெயக்குமார் சொல்லியிருக்கிறாரு. ஒரு செய்தி தொடர்பாளர் எடப்ப விஜயை தவிர அங்க நிற்கிறதுக்கு யார் இருக்கு, அவங்களுக்கு ஏன் சீட்டு கொடுக்கணும், பல நிரூபிக்காங்க சீட்டு கொடுத்தேன்னா ரவீந்திரன் துரைசாமி எடப்பாடிக்கு பலகீனம், எடப்பாடி விழுந்துட்டாரு, அவருக்கு ஓட்டுல தான் விஜய்க்கு கொடுக்கக்கூடிய சீட்டுல ஓட்டு கிடைக்கும், கையில இல்லாத ஓட்டை ஒருத்தன் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு அது வேற அடிப்பாரு. ஸோ நம்ம கருத்தியல் இங்க ஜெயித்திருக்குது. சும்மா பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு சில கொஞ்சம் கோடிகளை கொடுத்துக்கிட்டு பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு இத்தனை பர்சன்டேஜ் அத்தனை பர்சன்டேஜ் சொல்லி எடப்பாடி சீட்டு கொடுத்துருவாரு, அது வந்துருங்கிறது வேலைக்காகாது. சிங்கிள் டிஜிட்ல தான் எடப்பாடி மதிக்கிறாரு, ஜெயக்குமார் மதிக்கிறாருங்கிறது இப்போ வந்து தெரிஞ்ச பிறகு இப்போ வந்து முடிவெடுத்திருக்கிறாங்க.
எடப்பாடி கிட்ட போகும்போது தான் அந்த ஹீட்டு தெரியும். எடப்பாடி ஓட ரியல் கலர் தெரியும் போது பலன் இருக்காதவங்களை மதிக்க மாட்டாரு. எங்க பூத் கமிட்டி இருக்குன்னு கேட்பாரு. சும்மா நீங்க சினிமாவுக்கு வசூல் சொல்ற மாதிரிலாம் அரசியல் இல்லைங்க. உங்களுக்கு செப்டம்பர் பதினேழே மாநாட்டுக்கு வரல, அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாடுன்னு போட்ட பிறகுதான் செவரெழுத்தே வந்து நீங்க கண பணம் கொடுத்து தான் செவரு எழுதுனான்னு எங்க நிர்வாகிகள்லாம் என்கிட்ட சொல்லிட்டான். உங்க பலத்துக்கு பிரச்சாரத்துக்கு இவ்வளவு சீட்டு தான் தர முடியும்னு எடப்பாடி கடைசியில் ஆப்படிப்பார். இப்பவே புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுங்க, அல்லது மிகப்பெரிய அவமானமும் சினிமா மார்க்கெட்டும் காலியாக நான் சொல்லிட்டு இருந்தேன். என் கருத்தை மதிச்சு இன்னைக்கு அதிமுகவையும் விஜய் விமர்சிக்கிறது விஜய்க்கு நான் மனப்பூர்வமான என் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் சொல்றேன், நீங்க பவன் கல்யாண் மாதிரி பலன் நிரூபிச்சாதான் மரியாதை, விஜயகாந்த் மாதிரி பலன் நிரூபிச்சாதான் மரியாதை, கமல்ஹாசன் மாதிரி பலன் நிரூபிச்சாதான் மரியாதை. இப்பவே அறுநூத்தி முப்பத்தி நாலுக்கும் கேண்டிடேட் போடுறதுக்குள்ள வேலையை பாருங்க. பலம் நிரூபிக்காத ஒருத்தரை வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க. அப்படி மதிச்சா அது அவங்களுக்கு பலகீனம். கலைஞருக்கு கூட்டணிக்கு ஆள் இல்லாம ஏசி சண்முகத்துக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாரு, கண்ணப்பனுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாரு, கூட்டம் காட்டினவங்களுக்கு அஞ்சு அஞ்சு சீட்டை கொடுத்தாரு. அதே மாதிரி எடப்பாடிக்கு ஆளே இல்லைன்னா உங்களுக்கு வந்து பத்தோ பன்னெண்டோ சீட்டு வரை தருவாரு. எட்டுன்னு சொன்னாங்கன்னா பத்து பன்னெண்டு வரை தருவாங்க. அவர்கிட்ட பன்னெண்டு சீட்டு வாங்கிட்டு போறது உங்க சினிமா மார்க்கெட்டுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய புல்டப்புக்கு உங்களுக்கு பெரிய அடி. அதை நான் சொன்னேன், நல்லதுக்கு சொல்லுவேன், சகாதேவன் மாதிரி நல்லதுக்கு சொல்லுவாங்கிறத விஜய் புரிஞ்சுக்கிட்டாரு. இடையில உள்ள இடைத்தரகர்கள் நம்மளை பற்றி பேசுனது, எடப்பாடி கிட்ட காசு அடிச்சுட்டு விஜயை வித்துடலாம், விஜயே விலை இருந்தாருன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அவங்களுக்கெல்லாம் இப்ப மரண அடி, நெத்தி அடி. இந்த விஜயோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை எடப்பாடியும் எதிர்த்து விஜய் சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் பாராட்டுறேன். அண்ணா அண்ணா பல்கலைக்கழக மேட்ரு வரும்போதே சீமான் எவ்வளவு தைரியமா நிற்கிறாரு. சீமானே சொல்லுவாரு, சந்தையில போகக்கூடிய விலை விலை போகக்கூடிய மாடு மாதிரி விஜய் விஜய் இது அண்ணா பல்கலை மட்டும்தான் சொல்றாரு, பொள்ளாச்சியை பற்றி பேசலன்னு சீமானே அடிப்பார். மக்கள் மத்தியில சீமான் கருத்து தான் எடுப்படும். கொடநாடுல எங்க போச்சு சிசிடிவி, எங்க போச்சு கரண்ட் ஏன் இதாச்சுன்னுலாம் கேட்கிறாரு. அது வந்து விஜய் கேட்கலன்னா விஜய் சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பிழைப்புவாதிங்கிற ஒரு இமேஜ் வரும்னு சொல்லும்போது மொத மொத அதிமுகவின் சேர்த்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாராட்டுக்கள் விஜய்.
இல்ல, இதுல வந்து என்னன்னா, நீங்க கடந்த பேட்டிகள்ல சொல்லியிருக்கீங்க, இப்போ நாளைக்கு விஜய் அரசியலுக்கு வரும்போது முதல் பாதிப்பு எடப்பாடிக்கு தான், புதுசா வர வருபவர்களால் எதிர்கட்சிக்கு வாக்கள் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி எடப்பாடி தன் தன்னை தனக்கு பாதிப்பு வரும் தெரிஞ்சதை தெரிஞ்சும் பன்னெண்டு சீட்டை கொடுப்பாரா?
அப்படி இல்லை, எடப்பாடி தனிச்சு போட்டியிட்டா என்ன ஓட்டு பாதிக்குன்னு ஒரு கணக்கீடு பண்றாரோ அந்த பாதிப்புக்கான சீட்டை கொடுப்பாருன்னு சொன்னேன்.
அப்ப அவர் வந்து விஜய் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாருன்னு நினைச்சா
குறைவான பாதிப்பு தான் ஏற்படுத்த நினைச்சாருன்னா தூக்கி வீசிடுவாரு. அப்போ ஒண்ணும் இல்லைன்னா தெருவில் நிற்கணும் விஜய். அதான் அலர்ட் ஆயிடுங்க, இருநூத்தி முப்பத்தி நாலும் தயார் பண்ணுங்கன்னு இலவச அட்வைஸ் கொடுக்குறேன். இலவச அட்வைஸ் இது. கடைசியா முட்டுச்சந்தில விட்டுக்கிட்டு ஒண்ணும் இல்லைன்னா இவர்கிட்ட கேண்டிடேட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, மாநாடே நடத்த முடியாம காசு கொடுத்தேன். அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாடுக்கு ஆள் கூட்டிட்டு வந்தாரு. அவன் தயாராகாம இருந்தீங்கன்னா ரொம்ப மாட்டிக்கிடுவீங்க. அண்ணாமலைய ரெண்டு சதவீதம் சீட்டு தான் தருவோம்னு சொல்லிக்கிட்டு அமித்ஷா நின்னுங்கன்னு சொன்ன அப்புறம் நாற்பத்தி நாலு சதவீத இடத்துல தான் அண்ணாமலை கேண்டிடேட் போட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அஞ்சு சதவீதம் அண்ணாமலை எடுத்தாரு. ஸோ எடப்பாடிக்கு இதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. சேலத்துக்கு கிளம்பி போயிட்டாரு. விஜய் தரப்பு எம்ஜிஆர் மன்றமா எம்ஜிஆர் மாளிகை முன்னாடி பரிதாபமா தவிச்சிட்டு நிற்கணும். அலர்ட்டா இருங்க, நீங்க இருநூற்றி பத்து நாளுக்கும் தயார் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
இப்போ அதிமுக இல்லாம வேற மாற்று அணிகளோட, ஏன்னா தனித்து போவேன்ற வார்த்தை இதுல இல்ல, அதிமுக திமுக கூட்டணி இல்லைன்ற ஸ்டாண்ட் எடுத்துருக்காங்க. ஒரு மாற்று அணியை விஜய் விஜய்
இது பல நிரூபிக்காதெல்லாம் யாரும் மாற்ற மாட்டாங்க. இங்க விவரம் தெரியாத அட்டு பசங்க, முட்டா பசங்க, இவனுலாட்டு வந்து பல நிரூபிக்காதவருக்கு அத்தனை பர்சன்ட் இத்தனை பர்சன்ட் தான் அரசியலை மதிக்க மாட்டாங்க. நீங்க கூட பல நிரூபிக்காதவங்களை மதிச்சிங்கன்னா நீங்களும் அட்டு தான் சார், உங்களையும் அட்டுன்னே சொல்றேன்.
அது ஓகே சார். இப்போ ஒருவேளை நமக்கு வந்து இப்போ நம்ம ஒரு பாதி கணக்கு தான் இருக்கும், இன்னும் மீதி கணக்கு யார் வேணா வரலாம். இப்போ அதிமுக அதிமுகன்றது அது கொஞ்சம் கிரவுண்ட்.
அதான் சார் கலைஞர் வேற வழி இல்லாம போக்கடி இல்லாம ஏசி சண்முகத்துக்கு அஞ்சு சீட்டு, கண்ணப்பனுக்கு அஞ்சு சீட்டு மாதிரி விஜய்க்கு யாராவது சீட்டு கொடுக்கலாம், அவ்வளவுதான். பல நிரூபிக்காதவருக்கு யார் சார் சீட்டு கொடுப்பா?
ம் ஓகே. ஸோ இப்போ
அது சும்மா விவரம் தெரியாத பத்திரிகைகள் காசு கொடுத்தா கருத்து கணிப்புன்னு போடக்கூடியவங்க சார். இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலம்ங்கிறது திமுக அணி நாற்பத்தி ஏழு, அதிமுக அணி இருபத்தி மூணு, தென் என்டிஏ பதினெட்டு, சீமான் எட்டு புள்ளி ரெண்டு. இதுதான் சார் ஃபேக்ட். இந்த சீமான் எட்டு புள்ளி ரெண்டை பொறுக்க முடியாதவன்லாம் கருத்து கணிப்பு அது இதுன்னெல்லாம் பலம் போட்டா என் மதிப்புக்குரிய பாண்டே உட்பட யார் போட்டாலும் ஹம்பக்கு மோசடித்தனம். அது ஒரு மார்க்கெட்டிங் டாக்டிஸ். நீ பலம் நிரூபிச்சுமா பலத்தை சொல்லு, அதை ஒத்துக்கிட்டு போறோம்.
சரிங்க, சரி
அது துக்ளக் போட்டாலும் சரி, பாண்டே போட்டாலும் சரி, குமுதரி போட்டு போட்டாலும் சரி, தந்தி போட்டாலும் சரி, எல்லாமே அது மோசடி டேட்டா. எலெக்ஷன் கமிஷன் சொல்றதான் டேட்டா.
சரி ஓகே. இப்போ விஜய் வந்து மாநாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் திவிகா அப்படின்ற ஸ்டாண்ட் எடுத்து, பட் அதே மாநாட்டில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்குன்ற மாதிரி லைன்ல எடுத்து எடுத்தாரு. அதுல கான்ட்ரடிக்ஷன் அங்கே இருக்கு. ஆனா அப்படி இருக்கும்போது வெளில இந்த பரவக்கூடிய பரவக்கூடிய இந்த செய்திகளை யாரை ஸ்ப்ரவுட் பண்றது? விஜய் தரப்பு பண்றாங்களா, இல்ல விஜய் விஜயால் தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் நினைக்கிற தரப்பு பண்றாங்களா?
அது தெரியல. விஜய் தரப்பு ஒரு மோசடி பண்ணாங்க. நீங்க நேர்மையான ஆள்னா அது மோசடின்னு ஒத்துக்கிடுவீங்க. உங்களே விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அந்த மோசடி எப்படின்னா, கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலில் பன்னிரெண்டாயிரம் வார்டு எங்க டேட்டா அனலிஸ்ட் ரிஷி எடுத்து போட்டுட்டான். விஜய் விஜய் தரப்போட அந்த மோசடித்தனத்தை அடிச்சதுல அவன் ரிஷி கொடுத்த டேட்டா தான் முக்கிய காரணம். இரநூறு வார்டுல போட்டுக்கிட்டு நூத்தி இருபது வார்டு கிட்ட ஜெயித்துட்டு போட்டோ எடுத்துட்டு மூணாவது இடம் விஜயன் டாப்ல.
ம்
ஐயாயிரம் ஓட்டு உள்ள ஒன்றிய கவுன்சில்ல நிக்கல, ஐம்பதாயிரம் ஓட்டு ஓட்டுள்ள டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்ல நிக்கல. பெரிய மோசடி பிரச்சாரத்தை தினத்தந்தி விழுந்தான், பெரிய பத்திரிகை தினத்தந்தி. அந்த மோசடியில பலியாச்சு தினத்தந்தி. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பலியாச்சு. அது சீமானுக்கு பிடிக்காத பிறமொழியாளர்கள் அங்க உள்ள இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அவங்களும் பலியானாங்க. இல்ல வழக்கம் கொடுக்கட்டு, தினத்தந்தி வழக்கம் கொடுக்கட்டு, நான் மன்னிப்பு கேட்கிறேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியா அருண்ராம் வழக்கம் கொடுக்கட்டு, நான் மன்னிப்பு கொடுக்குறேன். மோசடியா ஃப்ராடுத்தனமான செய்தியை போட்டீங்க. அடிச்சேன் சவுக்கு சங்கர ஆதாரம் கொடு சவுக்கு சங்கர்னு சொன்னேன். துண்டக்கானம் துணியக்காரன் சவுக்கு சங்கர் ஓடிட்டாரு. ஆதாரம் கொடுங்க கஸ்தூரி சங்கர்னு. ஐயோ நாம் இல்ல நாம் இல்ல எனக்கு தெரியாதியா, மோசடி தனத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு கும்பிடு போட்டு அந்த அம்மையார் ஓடிட்டாங்க. ஆதன் மாதேஷ் ஓடிட்டாரு. மீண்டும் இன்னைக்கு சொல்றேன், மிகப்பெரிய மோசடித்தனமான பிரச்சாரத்தை விஜய முன்னின்று நடத்தினார். நான் விஜய மோசடி பேருன்னு சொல்லல, விஜய் செய்தது மோசடித்தனம் சார். நெஞ்ச நிமித்தி சொல்றேன் சார், மோசடித்தனம் பண்ணாங்க சார்.
ம்
அந்த மாதிரி மோசடித்தனங்கள் தான் இவங்க செட்டப் பண்ணி வைக்கக்கூடிய கருத்து கணிப்புகள், இந்த புண்ணாக்கு, இது இதெல்லாம் அதான் நாம அடிக்கிறோம். சோ உங்களுக்கு என்ன பலம்னா இருநூற்றி பத்து நாள் நின்னுங்க, பலத்தை காட்டுங்க, மதிக்கிறோம். அப்புறம் யாரும் மறுக்க முடியாது. சீயிங் is believing. இது விஜய்க்கு பலம்னா ஆமாங்க விஜய்க்கு பலம். நீங்க சொன்ன மாதிரி வந்திருக்கா, நான் சொன்ன மாதிரி வந்தா சொன்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லுவேன். எதுனாலும் நான் ஒத்துக்கிட்டு தான் போக வேண்டியது இருக்கும். இதெல்லாம் டகால்ட்டி வேலைகளை தொடர்ந்து பண்றது விஜய் தரப்பு தான். அந்த விஜய் தரப்போட அந்த டகால்ட்டி வேலையை நம்ம அடிச்சதுனாலையும் அவரு சந்தையில விலை போக மாடு மாதிரி எடப்பாடி கிட்ட விலை போக முடியாது சொல்லும் போதும் எடப்பாடி தரப்பு ஃபைனலா எட்டு சீட்டு தாங்கிற மாதிரி சொல்லி விடவும் கரெக்டா வந்திருக்காங்க. எது எப்படி நடந்தாலும் கரெக்டா வந்த விஜயை வாழ்த்துக்கிறோம். இருநூற்றி முப்பத்தி நாலு போடுங்க, மக்கள் சக்தியா வாங்க. அதே மாதிரி நீங்க கூட்டணி ஆட்சி உங்க ஒருத்தர் பல நிரூபிக்காதவங்க கூட வரமாட்டாங்க,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பலம் நிரூபிக்காத எம்ஜிஆர் முதல் தேர்தல் சந்திக்கும் போது நீங்களே சொல்லியிருக்கீங்க, கம்யூனிஸ்டுகள் சும்மா கருணாநிதி மேல காழ்ப்புணர்ச்சியில ஒரு மலையாளி வரணுன்றதுக்காக எம்ஜிஆர் பின்னால் நின்னாங்கன்னு ஒரு கம்மி சீட்டு. அந்த மாதிரி யாரோ திமுக
நிக்க மாட்டாங்க, யாரும் நிக்க மாட்டாங்க. வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் விஜய் அடிச்சு தள்ளிட்டாப்புல விக்கிரவாண்டியில. எம்ஜிஆர் அண்ணாவை வந்து அச்சப்பட்டு முகத்தை காட்டு நான் முப்பது லட்சம் ஓட்டுன்னு சொல்லிட்டு என் தலைவர் காமராஜ் என் தலைவர் அண்ணா என் வழிகாட்டின்னு சொல்லும் போது திராவிட இயக்க தலைவர் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை காமராஜ் என் தலைவர்னு சொன்ன எம்ஜிஆர் மேல நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு போர் பொலிட்டிக்ஸ்ல பெருசா இருந்தாரு. அறுபத்தேழுல அவர் குண்டடி படத்தை படத்தை போட்டு எல்லாரும் போஸ்டர் ஓட்டுனாங்க. எழுபத்தொன்னுல ஆயத்தனாரால சீஃப் மினிஸ்டர் ஆனாரு கலைஞர். எம்ஜிஆருக்கு ஆதரவும் தேவைன்னு எம்ஜிஆருக்கும் பொருளாளர் பதவி கொடுத்தாரு. என் ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இருக்கும். கலைஞர் கலைஞர் தான் ஓடுற குதிரை, அவர் ஆனாரு. எம்ஜிஆர் வேற வழி இல்லாம கடைசியில ஆயத்தனார் ஜெயித்துட்டாருன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் அந்த ஜோதியில கலந்துக்கிட்டு பொருளாளர் போஸ்ட் வாங்கினாரு. நம்பர் டூவா இருந்தார் அந்த கட்சியில. நம்பர் டூவா இருந்தவர் ஐம்பது பர்சன்ட் கட்சியை ஸ்பிளிட் பண்ணி வரும்போது வந்தாரு. இங்க விஜய் தான் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீமா நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, உன்னை தம்பின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு, கோலத்தனமான ஆளுன்னாரு. மூணு புள்ளி எட்டு ஆறு புள்ளி எட்டா மாத்திட்டாரு. கமலஹாசன் விஜய்க்கு பெரிய ரசிகர் பலம் இருக்குன்னு விஜய்க்காக இது சர்க்கார் படத்துக்காக நின்னாரு. பாதியா ஓட்டு குறைஞ்சு போச்சு. விஜய் தரவா பட பிரச்சனையில அங்க மோடியை போய் கோயம்புத்தூர்ல போய் பார்த்தாரு. ஆறு சதவீத ஓட்டு ஜெயலலிதா அம்மையார் ஏறிட்டாங்க. Top of the all Vikravandi Kallakurichi சாராயச்சாவை பார்த்தாரு விஜய். பெரிய கூட்டம் அது இதுன்னு வந்துட்டாரு. என்ன ஆச்சு? வாக்கு சதவீதம் விக்கிரவாண்டியில கூட்டிட்டு போலிங்க, திமுக ஓட்டு போலிங் கூட்டிட்டு நோட்டாக்க ஓட்டு குறைஞ்சிடுச்சு. நீங்க ஃப்ராடு தனமா எங்களுக்கு ஒரு கோடி மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா விக்கிரவாண்டியில இருபதாயிரம் பேராவது இருக்கணும், நோட்டாக்கு ஓட்டு கூடி இருக்கணும். எதுவுமே ரவீந்திரன் துரைசாமி ஆதாரங்களோட தரவுகளோட தான் பேசுவான். இதை இதை எதிர்கொள்ள முடியாதவங்க என் மேல தரக்குறைவான விமர்சனங்களை வைக்கிறாங்க. யாரும் வா உட்காரு பேசுவோம், நேருக்கு நேர் ஒன் டு ஒன், எல்லாமே ஃபேக்ட். எம்ஜிஆரையும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது. எம்ஜிஆர் வந்து ஒரு ஐம்பது சதவீத கட்சியில இருந்து புலப்பட்டு வந்தவர். இது வந்து ஏற்கனவே கம் சீமானால வெத்து வேட்டு நிரூபிக்கப்பட்டவர், ஜெயலலிதாவால வெத்து வேட்டு நிரூபிக்கப்பட்டவர், உதயநிதி உதயநிதி ஸ்டாலினால வெத்து வேட்டு நிரூபிக்கப்பட்டவர். நின்னுங்க இருநூற்றி பத்து நாள்லயும் சொல்லுங்க ஒரு கருத்தை, பலத்தை காட்டுங்க. அந்த பலத்துக்கு நாளைக்கு மோடி தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்தீங்கன்னா மத்திய அமைச்சர் கூட ஆகலாம். பலம் காட்டணும், நாலஞ்சு பர்சன்ட் ஓட்டாவது காட்டணும்.
சரி, ஓகே. நீங்க இன்னொரு உதாரணத்துக்கு கூட சொல்லியிருப்பீங்க, என்டிஆர் மாதிரி ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு ஹைப்போட வரணும்னு. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மாநாடு போட்டிருக்கு, பட் இன்னமும் அவர் வந்து வீட்டுக்கு வந்து அரசியல் பண்றாரு விமர்சனத்துக்கு. ஸோ தேர்தலுக்கு ஆறு மாசம் முன்னாடி விஜய் வந்தால் அவருக்கு வரவேற்பு எப்படி இருக்கும்?
அது நல்லா இருக்கும். அதான் இப்போ இப்போ வந்து லோல் பட ஆரம்பிச்சுட்டாரு. துணிச்சலற்றவர் சீமான் போல்டு, ராமதாஸுக்கு பத்து புள்ளி அஞ்சை கண்டு பயப்படலைங்கிறதான் வட தமிழகத்தில் உள்ள பறையர், செங்குந்தர் போன்ற மக்கள் மத்தியில பறைய தானாடா அடிக்க சொன்ன, ஒன்னையாடா அடிக்க சொன்னு கேட்ட சீமான் ராமதாஸ் உடனே பத்து புள்ளி அஞ்சை எடுத்துவேன்னு சொல்லும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு தெளிவா நின்னாரு. எடப்பாடியே ஓடிட்டாரு துணிச்சல் இல்லாம. விஜய் களத்துக்குள்ள வரல. செல்வாக்கு இருக்கும்னா அந்த இடத்துக்குள்ள வந்து நின்று அந்த போலரைசேஷனை உடைச்சிருக்கணும். அதே மாதிரி ஈரோடு கிழக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டோம், வரல. அப்ப மக்கள் என்ன நினைப்பான்? இவர் வந்து கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஒன் தான் நினைப்பான். கமல்ஹாசனோட கீழே போயிடலாம்.
சரி, ஓகே சார், நம்ம விஜய் பார்ப்போம். விஜயோட விஜய் யாருன்னு தே தேர்தல் வரும்போது தெரியும்.
கண்டிப்பா நான் அதை மறுக்கவில்லையே. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதி போட்டு நீங்க காட்டுற பலத்தை ரவீந்திரன் மறக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. அது இல்லாம
அந்த ஸோ அந்த ஒரு கணக்கை நீங்கள் எதுவும் ப்ரெடிக்ஷன் பண்ண பண்ணல, இவ்வளோ ஒரு வாங்குவாருன்னு
அது நான் சொல்லிட்டேன், நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என் கணிப்பை ரீசன் பண்ணியே சொல்லியிருக்கிறேன். அதுல மற்றவங்க அவங்க கணிப்பை சொல்லலாம். அதை விட்டுட்டு பலன் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி அன்னை உள்ளாட்சி தேர்தலில் ரிஷி கொடுத்த டேட்டாவில் கஸ்தூரி சங்கரையும் சவுக்கு சங்கரையும் ஆதன் மாதேஷையும் ஓட விட்டு நாங்க விரட்டின மாதிரி தப்பா நிறைய பேர் மார்க்கெட்டிங் டீம் ஜான் ஆரம்பிக் சாமியால பொய்களை சொல்றாங்க. அதைத்தான் நாங்க அடிக்கிறோம். இருநூற்றி பத்து நாள் போடுங்க, பலத்தை காட்டுங்க. கூட்டணி எல்லாம் பலம் நிரூபிக்காத உங்க பின்னாடி யாரும் வரமாட்டாங்கங்க. அதுவும் நாம தெளிவா சொல்றோம். பலம் நிரூபிங்க, அது பிறகு பார்த்துக்கிடுங்க.
சரி, ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம்.
நன்றி வம்சி, மிக்க நன்றி, மனப்பூர்வமான நன்றி.